Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோசுவா மூன்று ஏழு. இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்றைய நாளிலே கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். அதுவும் எதிரிகளுக்கு முன்பாக நம்மை மேன்மையாக வைக்க விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த சூழ்நிலை எப்பொழுது காணப்படும், எப்பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்துவார், எப்பொழுது மேன்மைப்படுத்துவார் என்று நாம் சிந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தரையே சார்ந்து வாழ அவர் விரும்புகின்றார். சுய பலத்தினாலோ அல்லது பராக்கிரமத்தினாலோ அல்ல, நிச்சயமாகவே அவரை சார்ந்து கர்த்தர் எனக்கு உறுதுணை புரிவார் என்ற எண்ணத்தோடு வாழ்க்கையை நடத்தும் பொழுது நமது எதிரிகளுக்கு முன்பாக, அவர்கள் கண்களுக்கு முன்பாக நம்மை மேன்மைப்படுத்துவார். இந்த உன்னத அனுபவத்தை பெற வேண்டுமென்றால் நிச்சயமாகவே முழுமையாக நூற்றுக்கு நூறு சதவீதம் கர்த்தர் மீது விசுவாசம் வைத்து அவரையே சார்ந்து வாழ வேண்டும். அப்பொழுது எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் நம்மை பாதுகாத்து மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். இந்த உன்னத அனுபவத்தை பெற நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, எங்களுக்கு எதிரிட்டு வரும் சத்ருவின் சதி திட்டங்கள், நாச மோசங்கள், தீய காரியங்கள் எல்லாவற்றினின்றும் எங்களை பாதுகாத்து தீயவர்கள் கண்களுக்கு முன்பாக எங்களை மேன்மைப்படுத்தி வைத்திருப்பதற்காக உமக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.